விருச்சக ராசிக்கு இதுவரைக்கும் ஆறில் மறைஞ்சிருந்த குரு பல தடங்கள் ஏற்படுத்தி இப்போ ஏழாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கு இது மிகப்பெரிய யோகம் ஏன்னா குரு வந்து ரெண்டுக்கும் அஞ்சுக்கும் அதாவது தனாத தனாதிபதியும் அவர்தான் பூர்வ புண்ணியாதிபதியும் அவர் தான் அவர் வந்து ஏழில் போய் இருக்க அமைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய யோகம் ஏழுங்கிறது வந்து சாணம் பொது ஜன தொடர்பு சாணம் அதாவது அரசியல்வாதிகளுக்குலாம் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்க போது இது வரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்க போது ஏன்னா தனகாரகன் பூர்வ புண்ணியாதிபதி எல்லாமே அவங்களுக்கு கிடச்சிருக்கு அதனால் இந்த இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாம் ஒரு முடிவு காலமாக இந்த ஏழில் அமர்ந்திருக்கிற குரு பார்வையும் உங்களைய தான் விருச்சக ராசியே பார்க்குது அதனால் அதுவும் மிகப்பெரிய வளர் அதாவது இது வரைக்கும் லாபஸ்தானத்தையும் பார்க்குது ராசியும் பார்க்குது அடுத்தது மூன்றாம் இடத்து தைரியஸ்தானத்தையும் பார்க்குது இது வந்து மிகப்பெரிய யோகத்தையும் மிகப்பெரிய செல்வ செழிப்பையும் கொண்டு வரப்போகுது திருமணம் எல்லாம் நடக்காதவங்களை திருமண தடை குழந்தை குழந்தைப்பர்